வரிகும்மட்டிக்காய். நமது முன்னோர்கள் உடல் ஆரோக்கியம் பாதிக்கும் பொழுது அருகில் இருக்கும் மூலிகைகளைக் கொண்டு பாதிப்பிலிருந்து மீண்டனர். அத்தகைய மூலிகைகளை பயன்படுத்தும் பழக்கம் குறைந்து வருகிறது. அத்தகைய மூலிகைதான் வரிகும்மட்டிக்காய். மருத்துவத்திற்கும் தாந்திரீகத்திற்கும் விவசாயத்திலும் பயன்படுத்தப்படும் வரிகும்மட்டிக்காய் பற்றி பார்ப்போம். வரிகும்மட்டிக்காய் தமிழகமெங்கும் மணற்பாங்கான இடங்களில் வளர்கிறது. இது தரையோடு வேர்விட்டு படரும் படர்கொடி. இவை களைகளாக விளை நிலங்களிலும் வளர்கிறது. இது பச்சை வெள்ளை வண்ண நீல வரிகளை உடையது. உருண்டையாகவும் எலுமிச்சை அளவும் சற்று பெரியதாகவும் இருக்கும். இது அமிலத்தன்மை கொண்டது, மிகவும் கசப்புத்தன்மை கொண்டது. இதனை ஆற்று தும்மட்டி, கொம்மட்டி, தும்மட்டிக்காய், பேய் கும்மட்டி என்றும் அழைக்கப்படுகிறது. வேளாண்மை துறையில் பூச்சி விரட்டியாக பயன்படுத்தப்படுகிறது. தாந்திரீகமாக திருஷ்டி சுற்றி போடவும், வீட்டின் முன்பு நேர்மறை சக்திக்காக வாசலில் கட்டியும், நிலவுப்படியில் இதனை இரண்டாக அறுத்து குங்குமத்தை தடவி வைத்தும் பயன்படுத்துகின்றனர். இதன் பலன்கள்: தும்மட்டிக்காயில் பூஞ்சை மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளும் சிறுநீர் மலம் பெருக்கும் தன்மையும் உள்ளது. புழுவெட்டினால் முடி கொட்டும் இடங்களில் இக்காயை இரண்டாக அறுத்து அதன் சாற்றை தேய்த்து வர புழுவெட்டு நீங்கும், முடி வளரும். சித்த மருத்துவத்தின் இதன் இலை, காய், வேர் வாத நோய்களுக்கும் மலச்சிக்கல், நீரிழிவு, காமாலை, எடை குறைப்பு, மாதவிடாய் பிரச்சனை, சரும பிரச்சனை, முடி சார்ந்த பிரச்சனைகளுக்கும் வயிற்று புழுக்களை நீக்குவதற்கும் பயன்படுத்தப்படுகிறது. குதிகால் வலி உள்ளவர்கள் கும்மட்டிக்காய் இலையை அரைத்து நல்லெண்ணெயில் வேக வைத்து மிதமான சூட்டில் வலி இருக்கும் இடத்தில் தடவ குணமாகும். மற்றும் இக்காயை நெருப்பில் சூடுபடுத்தி அக்காயை குதிகாலின் கீழ் வைத்து உருட்ட குதிகால் வலி குணமாகும். சொத்தைப்பல் பிரச்சனைகளுக்கு இக்காயின் புகையை சொத்தை பல்லில் பட வைத்தால் குணமாகும். சரும பிரச்சனை உள்ளவர்கள் கசாயம் வைத்து குடிப்பர்.
குமட்டிக்காய் பொடியை சருமத்திற்கு பயன்படுத்தும் போது ஒரு ஸ்பூன் எடுத்து அதனுடன் பால் அல்லது தயிர் சேர்த்து பேஸ்ட் செய்து 10 நிமிடம் முகத்தில் ஊற வைத்து முகத்தை கழுவ முகத்தில் இருக்கும் கரும்புள்ளி முகப்பரு நீங்குகிறது. கருஞ்சீரகத்துடன் இக்காயை கலந்து பக்கவாட்டில் தடவ வயிற்று புழுக்கள் வெளியேறும். சருமத்தில் உள்ள அழுக்கு எண்ணெய் கழிவுகளை நீக்கி பொலிவான தோற்றத்திற்கு குளிக்கும் போது குளிக்கும் பொடியாகவும் இது பயன்படுகிறது. இன்றைய சூழ்நிலையில் வயதானவர்களுக்கு மட்டுமல்ல, சிறு வயதில் இருப்பவர்களுக்கும் கூட தலையில் முடி உதிர்வு அதிகமாக இருக்கிறது. அதனால் சின்ன வயதிலேயே தலையில் ஆங்காங்கே வழுக்கை வெளியில் தெரிகிறது. இதனால் நிறைய ஆண்கள் பெண்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகிறார்கள். இதற்கு 100 மில்லி தேங்காய் எண்ணெயில் 5 கிராம் கும்மட்டிக்காய் பொடி, 5 மில்லி விளக்கெண்ணெய் சேர்த்து காய்ச்சி வடிகட்டி தடவ முடி நன்றாக வளரும். பேன், பொடுகு, இளநரை மற்றும் புழுவெட்டு, தலையில் அரிப்பு போன்ற பிரச்சனைகளுக்கு நீக்கவும் இது பயன்படுகிறது. இதன் இலையை அரைத்து வீக்கம் உள்ள இடத்தில் வைக்க குணமாகும் மற்றும் வலிக்கு மசாஜ் செய்ய தீராத வலியும் குணமாகும். தமிழ் சித்தர்கள் சொன்ன ரகசிய காயான கும்மட்டிக்காய் பயன்படுத்த சொட்டை தலையில் கூட முடி செழித்து வளரும். வயிற்று பிரச்சனைகளுக்கு காயை அறுத்து வயிற்றின் மேல் அதன் சாற்றை தடவ வயிறு சம்பந்தமான நோய் தீரும். சிலருக்கு உண்டாகும் சிலந்தி எனும் தோல் பிரச்சனைகளுக்கு இந்த சாற்றை தடவ குணமாகும். மருத்துவரின் ஆலோசனையின்றி உள்மருந்தாக பயன்படுத்துவதை தவிர்க்கவும். குமட்டிக்காயில் கருப்பையை தூண்டும் தன்மை உடையதால் கர்ப்பிணிகள், பாலூட்டும் தாய்மார்கள், சிறுநீரகம் மற்றும் கல்லீரல் பிரச்சனை உள்ளவர்கள் பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். கிராமப்புறங்களில் அதிகம் கிடைக்கும் இக்காயை நாட்டு மருந்து கடைகளிலும் காயாகவும் வத்தலாகவும் கிடைக்கிறது. மிகவும் பயனுள்ள இக்காயை புழுவெட்டு, முடி உதிர்தல், பேன், பொடுகு, வயிற்று பிரச்சனைகள், மாதவிடாய் கோளாறுகள் போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வாகிறது. தேவையானவர்கள் இம்மூலிகையை பயன்படுத்தி பயன்பெறலாம். இப்பதிவினை பார்த்த தங்களுக்கு நன்றி.